பகவான் கைலாசத்தை விட்டு பூலோகம் போயிருக்கார்.
பூலோகம் சென்றிருக்கிறார்.
அப்படி சென்றிருக்கும் போது பார்வதியால் கைலாசத்துல இருக்கா.
ஆமா, கைலாசத்திலே இருக்கின்றார்.
கைலாசத்தை தேடி யார் வாரா?
யார் யார் ஐயா வருகின்றார்?
இன்றைக்கு நம்மளுடைய தாயும் தந்தையும் நாமல் பார்த்து வர வேண்டும், என்று ஆண்டவன் பகவானையும் அம்மை பார்வதியாலையும் பார்ப்பதற்காக,
பார்த்து வர வேண்டும் ஆமா. ஆமா, பார்வதியாலையும் பார்ப்பதற்காக யார் யார் ஐயா வருகின்றார்?
அப்படி யார் வாரா? பிரம்ம லோகத்தை விட்டு, மகனாகப்பட்ட பிரம்மதேவன் ஆதிவள்ளி கைலாசம் வாரார்.
பிரம்மலோகத்தை விட்டு கைலாசம் வருகின்றார்.
அவர் எப்படி வருகின்றார்?
எப்படி எப்படி வருகின்றார்?
ஓட்டோ நல்ல வெறுநடையா பெருநடையா பெருநடையா
ஐயா பெருநாடையா
ஐயா ஓடி வாரார் பிரம்மதேவ பிரம்மதேவே.
ஓடி வாரார் பிரம்மதேவர்.
அவர் கைலை நல்ல கைலை தேடி
அவர் கைலை நல்ல கைலை தேடியே
அழகு காரணி பொன் கைலை தேடி
அந்த காரணி பொன் கைலை தேடியே
அங்க பிரம்மலோகோ வீட்டல்லவோ வீட்டல்லவோ
அந்த பிரம்ம வீட்டல்லவோ
அந்த பிரம்மதேவன் ஓடி வாரா ஓடி வாரா
வாரா பிரம்மலோகோ வீட்டல்லவோ வீட்டல்லவோ
எங்க வீட்டல்லவோ.
பிரம்மதேவ ஏறி வாரா.
யார் வாரா?
பிரம்மதேவன் எதுல ஏறி வராரு?
பிரம்மதேவன் வாராரு.
வாராரு.
கைலை நல்ல கைலை தேடி காரணி பொன் கைலை தேடி
காரணி பொன் கையில தேடி
அப்படியே கைலாசத்துக்கு அம்மாவை பார்க்கணும்னு பிரம்மதேவன் வாராரு.
வாராரு. குடு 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 குடுன்னு வாராரு.
என்னத்தை குடு குடுன்னு ஓடி வராரு?
எனத்தையாவது குடு குடுன்னு வயிற்றுல வாங்கி போடப்ப இப்ப திட்டு முட்டை அடிச்சுக்கிட்டு வருது பாரு.
அதாம்மா,
நல்ல 3 இட்லி 4 சப்பாத்தி.
3 இட்லி 4 சப்பாத்தி.
எனக்கு இல்ல, சாயந்தக்கார அம்மாவுக்கு.
அப்ப அங்க நம்ப மாட்டாங்க.
அப்படியா?
உன் உருவத்தை பார்த்தா தான் 4 இல்ல 5 சாப்பிடுற மாதிரி இருக்கு.
என் உருவத்துக்கு 2 இட்லிக்கு மேல சாப்பிட முடியல, சொன்னா நம்ப மாட்டீங்க.
ஆனால் ஆண்டவன் பகவானை பார்க்கணும்னு பிரம்மதேவன் ஓடி வாராரு.
ஆமா, ஓடி
அப்படி ஓடி வரும்போது பார்வதியால் ஓடி வந்தா.
ஓடி வரும் பொழுது வந்தா.
ஆகா, படியிலக்க போன பகவான் திருப்பி கைலாசம் வந்துட்டார் போலயே
ஆஹா, பகவான் வந்துட்டாரு, பகவான் வந்துட்டாரு, பகவான் வந்துட்டாரு ஆமா,
என்று பகவானுக்கு செய்யக்கூடிய பாத பணிவிடைகளை மகனாகப்பட்ட பிரம்மனுக்கு செய்ய துணிந்தார்.
பாத பணிவிடைகளை செய்ய துணிந்தார்.
என்ன?
என்ன?
ஆண்டவன் பகவானுக்கும் சிரசு ஐந்து, ஆமா, பிரம்மதேவனுக்கும் சிரசு ஐந்து.
சிரசு ஐந்து. மகனாகப்பட்ட பிரம்மதேவனுக்கும் சிரசு ஐந்து.
ஆகையினால் மகனுக்கு பாத பணிவிடைகளை செய்ய துணிந்தவுடனே பார்த்தா பார்வதியா ஓடி வந்து பாத பூஜை நடத்தணும்னு வாரா.
ஆமா, செய்ய துணிந்த உடனே பார்வதியா அப்படியே நிமிந்து பார்க்காம குனிஞ்ச தலையா வாரா.
பிரம்மதேவன் ஏறிட்டு பார்த்தார்.
ஏறிட்டு பார்த்தார்.
ஆகா, நம்மள அப்பான்னு நினைச்சிட்டுலாம் நமக்கு பாத பணிவிடையை செய்ய வராங்க
ஆஹா, நம்ம அம்மா ஓடி வாராங்களே ஆமா,
என்று. தாயே நிறுத்துங்கள், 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 தங்களுடைய பாத பணிவடைகளை நிப்பாட்டுங்கள்
நிப்பாட்டுங்கள், நிப்பாட்டுங்கள்
அப்படின்னு சத்தம் கொடுத்த உடனே டக்குன்னு செம்ப கீழே வச்சா, பலகைய ஒரு பக்கத்துல போட்டா, டக்குன்னு ஏறிட்டு பார்க்கா.
கொடுத்த உடனே கீழே வச்சா, போட்டா, ஏறிட்டு பார்க்கா.
ஆகா, தப்பு பண்ணிட்டோமே, ஆண்டவன் பகவான் என்று நினைத்தல்லவா இந்த அழகு பிரம்மனுக்கு பாத பணிவிடைகளை செய்ய துணிந்து விட்டோம்.
ஆஹா, தப்பு பண்ணிட்டோமே. ஆமா, நம்ம மகனுக்கு இல்லவா அல்லவா நம்ம.
ஆமா, மகனுக்கு பாத பணிவிடைகளை செய்ய துணிந்து விட்டோம் என்று பார்வதியால் வெக்கி தலை குனிந்து அப்படியே கைலாசத்துல உட்கார்ந்துருக்கா.
ஆமா, தலை குனிந்து மூஞ்சுக்குள்ளே வேத்துக்கிட்டு வருதா, எல்லாம் பெரளுது.
ஆனா பார்வதி உட்கார்ந்துகிட்டு இருக்கா.
ஆமா, உட்கார்ந்துகிட்டு இருக்கா, உட்கார்ந்துகிட்டு இருக்கா.
இன்னைக்கு பகவான் போனவர் திரும்பி வரட்டும்.
திரும்பி வரட்டும்.
ஒண்ணு அவருக்கு ஒன்ன குறைக்கணும், இல்லைன்னா பிரம்மனுக்கு ஒன்ன குறைக்கணும் என்று
ஆமா, ஏதாவது ஒண்ணு குறைக்கணும். குறைக்காம இனிமேல் பகவான் கூட நாம இருக்க கூடாது.
நம்ம இப்படியே உட்கார்ந்துருந்தோம் பகவான் நம்மளை பார்த்து உனக்கு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாரு.
சரிப்பட்டு வராது. கேட்க மாட்டாரு, கேட்க மாட்டாரு.
அதுக்கு ஏத்த மாதிரி வடிவத்தை எடுத்து உட்காரணும்,
எப்படி இருந்தா நம்ம கேள்விக்கு பதில் கிடைக்குமோ நாம அப்படி இருக்கணும்.
அப்படி இருக்கணும் என்று என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமா மகேஸ்வரி அங்க ஆதிசக்தி பார்வதியாய்
ஆமா என்று ஆதிசக்தி பார்வதியார் எப்படி எப்படி இருக்கின்றார்?
அவ அங்க எப்படி இருக்கா பாருங்க. நீட்டினகால் மடக்கலையே, நீட்டினகால் மடக்கலையே, நீட்டினகால் மடக்கலையே, மடக்கலை அப்படியே நிமிர்ந்த தலை குனியலையே, நிமிர்ந்த தலை குனியலையே, நிமிர்ந்த தலை குனியலையே, குனியலையே.
கலையே கலையே கலையே, நீட்டு நகல் மடக்கலையே, நீட்டு நகல் மடக்கலையே, நீட்டு நகல் மடக்கலையே, மடக்கலையே,
அப்படியே நிமிர்ந்த தலை குனியலையே, நிமிர்ந்த தலை குனியலையே.
நிமிர்ந்ததல குனியலையே, குனியலையே.
ஆமா, அவிழ்த்ததொரு தலைமுடியை அள்ளி அவள் முடியலையே.
அப்படியே போடே.
வடக்கு கோட்டை வாசல் பார்த்து வடிவழகி பார்வதியால் ஆண்டவனும் வரட்டும் என்று, ஆண்டவனும் வரட்டும் என்று, ஆண்டவனும் வரட்டும் என்று
ஆமா, அப்படியே என்று வாரட்டும் என்று
அந்த ஆதிசக்தி காத்திருக்கா, ஆதிசக்தி காத்திருக்கா, ஆதிசக்தி காத்திருக்கா,
ஆதிசக்தி காத்திருக்கா.
ஆண்டவரும் வரட்டும் என்று, ஆண்டவரும் வரட்டும் என்று, ஆண்டவரும் வரட்டும் என்று, வரட்டும் என்று.
அப்படியே ஆதிசக்தி காத்திருக்கா.
ஆதிசக்தி காத்திருக்காள், ஆதிசக்தி காத்திருக்காள், காத்திருக்காள்.
வடக்க பார்த்து காலை நீட்டினா, தலைய விரிச்சு போட்டா,
காலை நீட்டுனா, தலையை அப்படியே அவுத்து போட்டா.
போட்டு ஆண்டவன் பகவான் வரட்டும்னு ஆதிசக்தி காத்திருக்கா.
ஆமா, வரட்டும் வரட்டும், எப்படியாவது இன்னைக்கு பகவான் வரணும், அவர்கிட்ட வம்ப இழுக்கணும்.
வரணும், இழுக்கணும்.
ஆமா,
பார்வதி காத்திருக்கா எதிர்பார்த்து. அப்படி காத்திருக்கும் போது என்னம்மா இப்படி ஸ்டாண்டோட ஸ்டாண்டா நிக்கானே, இதுக்கு விடிய விடிய நேமிதமா
எதிர்பார்த்து காத்திருக்கும் போது என்னய்யா, அதான் ஐயாவுக்கு பிறவாட்டி படப்பு போடையில பூசாரிட்ட சொல்லி இங்க ரெண்டு தேங்காய் பழம் வச்சு பத்திய குத்தி வைக்க சொல்லணும்.
ஸ்டாண்ட் அவன் எதுன்னு தெரியலையா? ஆனால் பார்த்துக்கிட்டு தானே நிக்கணும்.
இல்ல பாத்துக்கிட்டு நிக்க ஐயா அப்படி. ஆமா ஆமா ஆமா,
ஆனா பார்வதியால் விரித்த தலைமுடிய அள்ளி முடியாமல் ஆண்டவன் எப்ப வருவார்னு எதிர்பார்த்து காத்திருக்கா.
அள்ளி முடியாமல் வாசலை பார்த்து காத்திருக்கா.
அப்படி காத்திருக்கும் போது படியிழக்க போன பகவான் கைலாசத்துக்குள்ள வாராரு.
காத்திருக்கும் போது கைலாசத்துக்குள்ள வருகின்றார்.
பார்வதிய காணோம்.
காணலைய, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
என்ன எப்பவும் வார பகவான்
நாம அங்க வரும்போதே, அங்க அதாவது வாசலுக்கு வரும்போதே பார்வதியால் ஓடி வந்துருவா.
ஓடி வந்துருவா,
நமக்கு பாத பூஜை நடத்த ஓடி வந்துருவா.
ஓடி வந்துருவா.
இன்னும் பார்வதிய காணோம். அப்ப கைலாசத்துல இன்னைக்கு என்னமோ நடக்க போகுது.
இன்னைக்கு என்னமோ நடக்க போகுதே
சரி, என்னதான் நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்படின்னு ஏறிட்டு கைலாசத்துக்குள்ள பார்த்திருக்காரு.
கைலாசத்துக்குள்ள பாக்காரு.
பார்வதிய பார்த்த உடனே பகவானுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, கையும் ஓடல காலும் ஓடல.
ஆமா, அவருக்கு எதுவுமே ஓடல, அங்கனே நிக்காரு.
அட பார்வதி இப்படி உட்கார்ந்துருக்கிய, இன்னைக்கு என்ன பண்ண போறாளோ தெரியலையே.
பாதவத்தி இப்படி உட்கார்ந்துருக்காளே, இன்னைக்கு என்ன பண்ண போறாளோ தெரியலைய.
கேட்கலனாலும் சண்டைக்கு வருவா,
நம்ம கேட்டாலும் சண்டைக்கு வருவா.
இருந்தாலும் இருக்கட்டும், அவகிட்ட என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டுருவோம் என்று ஆண்டவன் பகவானின் ஆதிசக்தி பார்வதியால பார்த்து
இருக்கட்டும், எதுவும் கேட்டாதானே தெரியும். ஆமா, ஆதிசக்தி பார்வதியாரை பார்த்து என்ன என்ன ஐயா கேட்கின்றா?
அவர் என்ன கேட்கார் பாருங்க. கங்கை ஏறி அணிந்த தேவி, எம கங்கை ஏறி அணிந்த தேவி, எம கைலங்கிரி வாசகி வாசகி,
அம்மா கங்கை அது அணிந்த அடியவி, அம்மா கங்கை அது அணிந்த அடியவி, அடி கைலங்கிரியே வாசகியே வாசகியே.
உலகமெல்லாம் ஆள்பவரே, என் உமையவளே பார்வதி, நீ நீட்டினகள் மடக்காமலே, அப்படி நிமிர்ந்ததலை குனியாமலே, அப்படி அவிழ்ந்ததொரு தலை மூடியை எம்மா அள்ளி முடியாமலே எனாதி சக்தி பார்வதியே நீ உமையவளை இருப்பதென்ன எம்மா உள்ளதையும் உள்ளபடி அப்படி உள்ளதையும் உள்ளபடி அடி உமையவளே சொல்லடியோ சொல்லடியோ உள்ளபடி
ஏ அடி உள்ளதேயும் அடி உள்ளதேயும்
உள்ளபடி
அடி உமையவளே
சொல்லடியோ சொல்லடியோ. என் அம்மா, என் அம்மா, என் பார்வதி, என்னம்மா இப்படி உட்கார்ந்துருக்க?
ஏ அம்மா, ஏ பார்வதி, ஏ பார்வதி, ஏம்மா இப்படி உட்கார்ந்துருக்க?
உனக்கு என்னம்மா ஆச்சு?
உனக்கு என்னம்மா ஆச்சு? என் மேல என்னம்மா கோவம் உனக்கு?
நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட அத்தாங்கிட்ட இப்படி சொல்லாம அமைதியா உட்கார்ந்துருக்கிய.
என் தங்கமே, என் ராசாத்தியே, என் தங்க பொண்டாட்டியே.
யாரம்மா?
ஆமா, யார?
ஏம்மா தங்கம் முதல்ல கருப்பா தான் இருக்குமா?
தங்கம் கருப்பாத்தான் இருக்குமா?
ஆமா, வெளியே கொண்டு வந்து தீட்டினதுக்கு அப்புறம் தான் தங்கம் மின்னுமா?
அப்படி மின்னும்.
அம்மா இது மின்னதுக்கு
ஆனா கருப்பா இருந்தா தங்கத்தை எங்கேயும் வாங்க மாட்டாங்க தெரியுமா?
அப்படியாம்மா? உடுக்காரன் கூட்டிட்டு போய் தீட்ட போறானா? தீட்டிட வேண்டியதுதான். செவத்துல வச்சு தீட்டக்கூடாதியா.
உட்கார்ந்து.
சாம கொடைக்கு ஐயா வேட்டைக்கு போவார் பாரு, பந்தம் வச்சிருப்பாரா கையில பந்தம், பந்தத்தை வச்சுட்டு தீட்டிட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா
அது கடைசியில. ஆனால் ஆண்டவன் பகவான் பார்வதியால பார்த்து கேட்காரு, ஏம்மா இப்படி இருக்க, என்ன ஆச்சுன்னு என்கிட்ட சொல்லு
ஆமா, கேட்கின்றார், என்னம்மா ஆச்சு உனக்கு? எது இருந்தாலும் அதை என்கிட்ட இந்த இடத்துல சொல்லு.
என்று ஆண்டவன் பகவான் கேட்டவுடனே பார்வதியால் பார்த்தா, பகவானே எனக்கு ஒரு சந்தேகம், ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு குறையணும், அப்படி இல்ல இன்னொரு ஆளுக்கு ஒண்ணு குறையணும்.
ஆமா, பகவான் கேட்ட உடனே பார்த்தார். பகவானே, எனக்கு ஒரு சந்தேகம், உங்களுக்கு ஒண்ணு குறையணும். ஆமா, குறைக்கணும்.
என்ன, உங்களுக்கு ஒண்ணு குறையணும், இல்லைன்னா இன்னொரு ஆளுக்கு ஒண்ணு குறையணும்னா விறுவிறுன்னு எந்திரிச்சு உள்ள போயிட்டா.
என்ன என்ன? ஆமா, அவ பாட்டுக்கு சொல்லிட்டு திரும்பி பார்க்கல, கைலாசத்துக்குள்ள போயிட்டா.
பகவான் திரு திருன்னு முழிக்காரு,
அவர் மண்டைய மண்டைய சொரியுதாரு.
என்ன இது, ஒண்ணு யாரு என்னன்னு விவரத்தை சொல்லியிருக்கணும்.
என்னடா இது? சொன்னா நமக்கு விவரமா புரியும்.
அந்த விவரத்தையும் சொல்லாம ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு குறையணும், இல்லைன்னா இன்னொரு ஆளுக்கு ஒண்ணு குறையணும்னு சொல்லிட்டு போயிட்டால
ஆமா, சொன்னா அவ பாட்டுக்கு எந்திரிச்சு நிக்காம போயிட்டா.
நம்ம யாருகிட்ட போய் என்னத்தை குறைக்க சொல்ல என்று ஆண்டவன் பகவான் என்னன்னு தெரியாம முழிச்சிட்டு என்னன்னு தெரியாம மனக்கவலை கொண்டு
என்னன்னு தெரியல. ஆமா, பகவான். ஆமா, மனதில் கவலை கொண்டு அப்படியே எடுக்காரு, தலையில வைக்காரு.
ரெண்டு கையை எடுத்தாரு. எடுத்து தலையில வைக்காரு. அதான் இன்னைக்கும் பாருங்க, நமக்கு மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துச்சுன்னா ஒண்ணு கையை ஆட்டோமேட்டிக்கா கன்னத்துக்கு போகும், அப்படி இல்லைன்னா தலையில தான் கை வைக்க சொல்லும்.
என்னய்யா? ஆமா, கன்னத்துக்கு போகும், மண்டையில தான் கை வைக்க சொல்லும்.
அதே மாதிரி ஆண்டவன் பகவான் தலையில கை வைத்த உடனே ஆண்டவன் சிவனாருக்கு தட்டுப்பட்டது 5 சிரசு.
கையை வைத்த உடனே அழகான ஐந்து சிரசு.
ஆகா, இப்பதான் தெரியுது.
ஆஹா, இப்பந்தான் தெரியுது.
நம்ம இல்லாத நேரத்துல நம்ம மகன் பிரம்மன் இந்த ஆதிவள்ளி கைலாசம் வந்திருக்கிறார்.
ஆமா, கைலாசம் வந்திருக்கிறார்,
ஆண்டவன் என்று நினைத்து பிரம்மனுக்கு பாத பணிவிடைகளை நடத்த துணிந்திருக்கிறார்.
துணிந்திருக்கிறார்.
அதனாலதான் பார்வதி இப்படி கோபப்பட்டு இருக்கா என்று
ஆமா, இருக்கா, இப்பந்தான் தெரியுது. இப்ப நாம அடுத்து செய்ய போற வேலை என்ன?
பிரம்மனுக்கு ஒரு சிரசை குறைக்க வேண்டும்.
குறைக்க வேண்டும்.
நமக்கு ஒரு சிரசை குறைச்சோம்னா இந்த உலகத்துல படியளக்க ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமா, கஷ்டமாயிரும் கஷ்டமாயிரும்.
பிரம்மதேவனை கைலாசம் வரவழைத்து அவன் சிரசை குறைக்க வேண்டும் என்று ஆண்டவன் பகவான் அந்த பிரம்மதேவனை வரவழைக்கின்றார்.
வரவழைத்து குறைக்க வேண்டும். ஆமா, அந்த பிரம்மதேவனை வரவழைக்கின்றார்.
அவர் எப்படி வரவழைக்கார் பாருங்க.
எப்படி எப்படி வரவழைக்கின்றார்?
ஐயா, என் மகனே பிரம்மதேவா, எந்த வார்த்தை சொல்லை கேளாய்.
என் மகனே பிரம்மதேவா, எந்தன் வார்த்தை சொல்லை கேளா.
அங்கே அப்பா உந்தான் அழைக்கார் என்று அழகுமாக பிரம்மதேவே
அம்மா அப்பாவும் தான் அப்படிதான்.
அப்படி அவர் ஓட்டம் நல்ல வெறுநடையா, அம்மா வெறுநடையா, அங்க ஓடி வாரார் பிரம்மதேவே.
சூப்பர். ஐயா வெறுநாடு ஐயா, ஐயா வெறுநாடு ஐயா, ஓட்ட நல்ல
ஐயா வெறுநடையா,
ஓடி வாரார் பிரம்மதேவன்.
அவர் தந்தை தந்தை என்று சொல்லி தானே அவர் ஓடி வாரார்.
அவர் தந்தை தந்தை என்று சொல்லி தானே அவர் ஓடி வாரா.
அங்க அப்பாவும் தான் அழைக்கார் என்று அழகுமாக பிரம்மதேவே
அந்த அப்பாவும் தான் அழைக்கார் என்று அழகுமாக பிரம்மாதேவ
அவர் கையிலை நல்ல கையிலை தேடி ஐயா ஆரணி பொன் கையிலை
அடியே அடியே
நல்ல கல்லாறு பாதை கூட்டி அந்த கருண சங்கிலி பாலோயிட்டு ஆண்டவன் பகவானோட முன்னாலே அந்த அழகு பிரம்ம வந்து நிற்கார்.
கூடியே ஆலே. ஆமா ஆமையா.
யார் வந்து நிற்கா? யார் வந்து நிற்கா?
ஆமா இல்லையா?
ஆமா ஆமா,
ஆமா ஆமா ஆமா, குளத்துக்குள்ள கிடக்கும் தேடி போ.
அது மேகாட்டோலில் இல்ல.
ஆமா ஆமா,
ஆனால் ஆண்டவன் பகவான பிரம்மதேவன் வந்து வணங்கி நிற்கார்.
வணங்கி நிற்கின்றார்.
தந்தையே, என்னை வரவழைத்த காரணம் என்ன
தந்தையே சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்று கண்டு கொண்டு
கண்டு கொண்டேனா?
பகவான் நினைக்காருமா.
அப்படியா?
ஆகா, 5 சிரசு இருக்குல்ல, அதான் கண்டு கொண்டேன்னு நினைக்காரு.
ஆமா ஆமா, அப்படியா?
ஆனால் பார்த்தார் பகவான், என் மகனே, என் ஆசை மகனே, என் கட்டி மகனே,
ஆமா. பகவான் என் மகனே, என் கட்டி மகனே, என் லட்டு மகன் ரெண்டு.
வாயா வாயா வந்து உட்காரு உட்காரு உட்காரு, அப்பா மடியில உட்காரு.
ஏம்மா எந்திரிச்சு உட்காருங்க.
ஏம்மா, ஏற்கனவே அவனுக்கு 5 சிரசுல ஒரு சிரசை குறைக்கணும்.
என்ன குறைக்கணும் குறைக்கணும்.
நீ வாப்பா, உன் சிரசை குறைக்க போறோம்னா பிரம்மதேவன் வருவாரா?
வரமாட்டார் வரமாட்டார், ஓடி போயிருவாரு.
ஓடி போயிருவாரு.
அவர் பிரம்மலோகத்துக்கு ஓடி போயிருவாரு.
இப்ப பாரு, உனக்கும் எனக்கும் ஒரு சண்டை நடக்குன்னு வை.
ஆமா. ஆமா.
உன்னை நான் கூப்பிட்டு, இங்க வா, உன்னை இன்னைக்கு வெட்டாம விட மாட்டேன், குத்தாம விட மாட்டேன், கொல்லாம விட மாட்டேன்னா நீ என் கூட வருவியா?
ஆமா. இங்க வா, நீ இன்னைக்கு சோழியை முடிக்காம விட மாட்டேன்னு சொன்னா நான் வருவேன். அஞ்சாறு அடியாள திரட்டிக்கிட்டு வருவேன்.
ஆனா வரமாட்டாங்க.
நான் என்ன பயந்து ஓடுதவன் நினைச்சியா?
சுதாரிச்சுக்கிடுவாங்க.
சுதாரிச்சுக்கிடுவாங்க.
ஆனா அதே இடத்துல, ஆனால் உன்னை உறவாடி, நீ எந்த நேரத்துல எங்க போற, எப்ப பார்த்து உன்னை அடிச்சா சரியா இருக்கும்,
ஆமா. ஆனால் உறவாடி சரியா இருக்கும்னு கூடவே ஒரு அஞ்சாறு நாள் சுத்தி
அப்படி இருந்து கூடவே சுத்தி பார்த்தா தான் உன்னை சோழியை முடிக்க ஈஸியா இருக்கும் என்று ஆண்டவன் பகவான் அதான் சொல்லியிருக்காங்க, பகையாளியையும் உறவாடி கெடுக்கணும்.
இருக்கும் இருக்கும் ஆமா. ஆண்டவன் பகவான் உறவாடி கெடுக்கணும்.
உறவாடி கெடுக்கணும்.
கெடுக்கணும்.
நல்லது பண்ணுற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சனை கொடுக்க மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு இறக்கணும்.
இறக்கணும்.
ஆகையினால் பகவான் பிரம்மதேவனை கூப்பிட்டாரு.
ஆமா. ஆமா.
என் மகனே, பாப்பா அப்பா மடியில உட்காரு.
என் மகனே, பாப்பா வந்து உட்காருப்பா.
உட்காரப்ப என்னப்பா மோப்பம் பிடிக்க?
என்ன மோப்பம் பிடிக்கா?
அங்க பாரும்மா, ரொம்ப மும்மரமாலாம் மோப்பம் பிடிக்காது. அது உனக்கு சாம கொடைக்கு அப்புறம் தான் கடாய் வெட்டு.
அப்படியா? அப்படியா?
நாளைக்கு காலையில வாங்கிட்டே குடலாவது கிடைக்கும்.
அவருக்கு யாதியா அசைவம்? அவருக்கு அசைவம் கிடையாத.
யாருக்கு?
அவர் சுத்தமான கிடாய் இல்லை. அவன் உன் கண்ணுல கொல்லிக்கட்டைய வைக்க நல்லா பாரு, நாய்.
ஆகையினால் ஆனா ஆண்டவன் பகவான் பிரம்மதேவனை கூப்பிட்டு உட்கார வச்சாரு.
ஆமா. பகவான்
சொன்ன மாதிரி செம்மறியாட்டுக்கு வால், அது வால் தான் கிடையாது இல்ல. பகவான் பிரம்மதேவனை கூப்பிட்டு உட்கார வச்சாரு.
உட்கார
உட்கார வச்சு அப்படியே தலையை தடவி கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
தடவி கொடுத்துக்கிட்டே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
எப்பா பிரம்மலோகத்துல எல்லாரும் நடந்தானா?
ஏ அப்பா, எல்லாரும் நலந்தானா?
கலைமகள் நடந்தானா?
கலைமகள் மலைமகள் நலந்தானா?
ஏம்மா கலைமகள்னா என்ன, மலைமகள்னா என்ன?
கலைமகள்னா கலைமகள், மலைமகள்னா மலைமகள்.
அதான் சொல்லு.
கலைமகள் அப்படின்னா கலைவாணி சரஸ்வதி.
சரஸ்வதி.
மலைமகள் அப்படின்னா யாருன்னு தெரியாது.
அப்படியாம்மா?
தெரிஞ்சா நான் ஏன் சைடுல உட்கார்ந்துருக்கேன்?
கலைமகள், மலைமகள், அலைமகள் 3 பேரு, அக்கா தங்கச்சி 3 பேரு.
மூணு பேரு, மூணு பேரு.
பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி.
லட்சுமி.
இவங்க 3 பேரையும் தான் அலைமகள், மலைமகள், கலைமகள்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் எப்பா கலைமகள் நடந்தானா அப்படின்னு நலம் விசாரிச்சுக்கிட்டே இருந்தார் பாரு.
ஆமா. நலந்தானா அப்படியே தலைய தடவி கொடுத்துக்கிட்டே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
இருக்கும்போது 5 சிரசுல அழகான நடு சிரச டக்குன்னு கிள்ளி கையில் எடுத்தார்.
இருக்கும் பொழுது கிள்ளி எடுத்தார்.
எடுத்த உடனே பிரம்மதேவன் சிரசானது ஆண்டவன் பகவானோட உள்ளங்கைய சிக்குன்னு கவி பிடிச்சிச்சு.
எடுத்த உடனே சிரசானது நல்ல கவுச்சி அது பிடிய விட்ட பாடு இல்ல, சிக்குன்னு புடிச்சுக்கிட்டு.
கவ்வுன உடனே பிடிச்சுக்கிட்டு அந்த பல்லினுடைய விஷமானது ஆண்டவன் பகவானுடைய சிரசுக்கு ஏறியது.
ஆமா. விஷமானது சிரசுக்கு ஏறியது.
சிரசுக்கு ஏறின உடனே ஆண்டவன் பகவான் தில்லை வனக்காட்டிலே செஞ்சுடர் சுடுகாட்டிலே
ஆமா. அந்த செஞ்சுடர் சுடுகாட்டிலே
எட்டோடு எட்டு நாளாக ஈசன் திரு நடனமாடுகின்றார்.
திருநடனம் ஆடுகின்றார்.
பார்வதியை மறந்தார்.
பார்வதியை மறந்தார்.
பாரவள்ளி கைலாசத்தை மறந்தார்.
கைலாசத்தை மறந்தார்.
படியளப்ப மறந்தார்.
படியளப்ப மறந்தார்.
படைத்து விட்ட மனுக்களை மறந்தார்.
மனுக்களை மறந்தார்.
அத்தனை மறந்தாரு.
பகவானையும் மறந்தார்.
அவரையும் மறந்து தன்னை மறந்து தில்லைவன காட்டில திரு நடனம் ஆடுதார்.
மறந்து திரு நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
எட்டோடு எட்டு நாளா திரு நடனம் ஆடும் போது ஆமை உமை பார்வதியால்
அவர் பாட்டுக்கு ஆடுதாரு. நீ சோழிய முடிச்சிட்டா மத்தியா?
ஏம்மா, இல்லம்மா, இந்த டீயை பார்த்த உடனே சிந்தான அங்க போகுது.
என்னய்யா? ஆமா, முதல்ல.
ஏம்மா, அதான பார்த்தேன். அங்க இருந்துட்டு சிரிச்சிடலாம், இங்க இருந்துட்டு படிச்சு பாரு தெரியும்.
ஆமா, எங்கன வக்கு மறந்து.
ஆனால் ஆண்டவன் பகவானை நினைத்து என் அம்மை பார்வதியால் அழுது புலம்புகின்றார்.
ஆமா,
அவ யாரை நினைச்சு அழுது புலம்புகின்றாள்?
புலம்புகின்றார். யாரை யாரையா நினைக்கின்றார்?
நம்ம சாயந்தரமா ராகம் போட்டு படிச்சிருந்த மாதிரி ஒரு வார்த்தை தவறுனே விழுந்து சிரிக்கிறத பார்க்கணுமே.
ஆமா,
ஆனால் பார்த்தார் பகவான். பகவான் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கான், அவன் தான் சிரிக்க சொன்னானா. பகவானை பார்த்து பார்வதியால் மனம் கலங்கி அழுகின்றாள்.
அழுகின்றார்.
அவ யாரை நினைச்சு அழுது புலம்புகின்றாள்? என் பால்கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் ரகுராமா,
என் பச்சம்மாள் ரகுராமா,
சீதவில் வளைத்தவரே எங்கள் ஐயாவே ஸ்ரீராமச்சந்திரனே, என் பொண்ணு நாடார் வயிற்றில் வந்துதித்த என் முத்து குட்டி நாராயணா
ஸ்ரீராமச்சந்திரரே, என் முத்துக்குட்டி நாராயணா.
என்று ஆண்டவன் பகவான் தேவி அந்த பார்வதியால் அண்ணனாகப்பட்ட கண்ணனை நினைச்சு அழுது புலம்புகின்றார்.
பார்வதியால்
அவ எப்படி புலம்புகின்றாள்?
புலம்புகின்றார். எப்படி எப்படி புலம்புகின்றார்?
என் முட்டே போதி திட்ட கடல்,
பொதி திட்ட கடல்,
ஐயா திட்ட கடல்,
திட்ட கடல்,
ஐயா முழுகும் பள்ளி கொண்ட ராமோ,
முட்ட போதி திட்ட கடல்,
ஐயா திட்ட கடல்,
முழுகும் பள்ளி கொண்ட ராமா.
அந்த பார்வதியால் அழுத கண்ணீர்
பார்வதியால் அழுத கண்ணீர்
அந்த பால்கடலில் விழுந்திடுமா?
பால்கடலில் விழுந்திடுமா?
ஐயா அலைகடலில் சயனம் செய்யும்
அலைகடலில் சயனம் செய்யும்
எங்கள் ஐயாவே வைகுண்டமே,
ஐயாவை வைகுண்டாரே.
ஐயா மாவழி ராஜே வரம் பறித்து
மாவழி ரசம் வரம் பறித்து
இந்த மாய கண்ணா கோபாலா
மாயக்கண்ணா கோபாலா
அவர் தில்லை வானே காடலிலே
தில்லைவன காடதியிலே
அந்த செஞ்சூடரு களமதிலே
செஞ்சுடரு தளமதியிலே
அங்க எட்டோடு எட்டோ நாளா,
எட்டோட எட்டோ நாளா, எட்டோட எட்டோ நாளா.
ஐயா எட்டோ நாளா ஈசன் திருநடனோ ஆடுறாரே.
அப்படியே எட்டோடு எட்டோ நாளா அழகு ராஜா அழகு அழகு ரை ரை.
அவர் திருநடனோ ஆடுதாரே.
அண்ணா, என் அண்ணா கண்ணா, ஸ்ரீராமா கோபாலா,
கண்ணா, ஹரிராம கண்ணா, ஸ்ரீராமா கோபாலா,
மாவலிராஜ வரம்பரித்த என் மாய ராமச்சந்திரா,
ராமச்சந்திரா ராமச்சந்திரா.
எட்டோட எட்டு நாளா தில்லைவன காட்டுல திரு நடனம் ஆடுதார.
ஆமா, திருநடனம் என் புருஷன் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஆகையினால் 8 நாளா இந்த உலகத்துல படியிலக்க ஆள் இல்லையே அண்ணா.
ஆமா, படியளக்க யாரும் இல்லையே அண்ணா.
அண்ணா, அப்படியாவது ஓடி வந்து என் பெருமாள் அந்த ஈசனுடைய துயரை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று ஆண்டவன் பகவான் தேவி அந்த பார்வதியால் அண்ணனாகப்பட்ட கண்ணன் நினைத்து அழுது புலம்ப, பார்வதியால் அழுத கண்ணீர் பால் கடலிலே போய் விழ,
ஆமா, ஓடி வந்து தீர்க்க வேண்டும், தீர்க்க வேண்டும். ஆமா, பார்வதியால் அழுது புலம்ப பால் கடலிலே போய் விழ
பாம்பின் மீது சயனம் செய்யும் பச்சம்மாள் பார்த்தார்.
பார்த்தார்.
ஆகா, நம்ம தங்கச்சி எதுக்கோ நம்மளை நினைச்சு அழுது புலம்புதாள, என்ன என்னையா,
ஆஹா, என்ன என்னன்னு தெரியலைய. ஆமா, என்ன என்னையா அப்படி இல்லை, என்ன காரணம்னு தெரியலைய.
என்ன காரணம்னு தெரியலையே,
எப்படியாவது 6 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம தங்கச்சா அழ வச்சிருந்தாரு, என்னன்னு தெரியலைய.
அழ வச்சிருந்தார தெரியலையே, நாம போய் பார்த்து வருவோம் என்று பச்சம்மாள் பால்கடலை விட்டெழுந்து பச்சைக்கால் கருடமேறி அப்படியே நேர பாரவள்ளி கைலாசத்துல பார்வதி கிட்ட வந்து நிக்காரு.
ஆமா, பார்த்து வருவோம் என்று பால்கடலை விட்டெழுந்து ஆமா நிக்காரு நிக்காரு.
எம்மா பார்வதி, என்னம்மா என்ன நீ மட்டும் தனியா நிக்கிய என்ன?
ஏ பார்வதி, என்னாச்சு என்னாச்சு? எங்க உன் சோடி எங்க, உன் சோடி எங்க?
உன் கூடவே ஒருத்தர் நிப்பாரம்மா, அவர் எங்க?
அவரை எங்க, அவரை காணும்.
பார்வதி ஏற்கனவே அழுதுகிட்டு இருக்கா, நம்ம தங்கச்சி சோகத்துல இருக்கா, அவகிட்ட லேசா ரெண்டு எடக்கு வேசி சிரிக்க வச்சுட்டு
இருக்கா இருக்கா. அவளை கொஞ்சம் சிரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவகிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேட்போம்.
அதை கேட்போம் என்று என் அச்சுதன் நாராயணன் அம்மை பார்வதியால பார்த்து கேட்கின்றார்.
ஆமா என்று அவர் என்ன ஐயா கேட்கின்றார்?
அம்மா பார்வதி, ஏ பார்வதி, என்னம்மா இப்படி இருக்க?
ஏ பார்வதியே, ஏ பார்வதி, என்னம்மா இப்படி இருக்க? நீ என்னம்மா பார்த்த, என்னத்தம்மா பார்த்த, இவ்வளவு சோகமா இருக்கைய?
நீ மட்டும் இப்படி தனியா நிக்கிய? ஆமா, நீ மட்டும் இப்படி தனியா நிக்கியம்மா, உன் கூட இருப்பார்ல ஒருத்தர், அவர் எங்க?
ஆமா, அவரை எங்க?
அம்மா பார்வதி, ஆண்டிய தாய் எங்கை அம்மா?
ஐயா பார்வதி,
அம்மா பார்வதி, அந்த ஆண்டிய தாய் எங்கே அம்மா எங்கே?
ஐயா பார்வதியே, அம்மா எங்கே அம்மா, அம்மா சொல்லியடம்மா,
அந்த அரணவள்ளி சொல்லிடம்மா, அந்த பண்டாரத்தை எங்கே அம்மா?
அம்மா எங்கே அம்மா,
அப்படி பார்வதியே சொல்லிடம்மா, அந்த கோமாளியை எங்கே அம்மா?
அம்மா சொல்லியடம்மா.
கோமதியை சொல்லிடம்மா அங்கை என்று சொல்லி பகவானை இந்த பச்சை மாலும் கேட்டபோது அங்க பார்த்தானே பார்வதியா, நீ அண்ணா கோபாலா, ஏ ஹரிராம ரகுராமா, அவர் பண்டாரம் என்றறிந்தோ இந்த பார்வதியை கொடுக்கலாமா? இந்த பார்வதியை கொடுத்து விட்டு இப்படி பழிப்பாக பேசலாமா? அவர் ஆண்டி என்று தெரிந்திருந்தோ இந்த அரணவல்லிய கொடுக்கலாமா? இந்த அரணவல்லிய கொடுத்து விட்டு எங்களை அவமானமா பேசலாமா? அவர் கோமாளி என்றறிந்தோ இந்த கோமதிய கொடுக்கலாம். இந்த கோமதிய கொடுத்து விட்டு நீங்க குறைவாக பேசலாமா? அண்ணா அடித்தாலும் அடித்திடுங்கோ, எங்களை அவமானமா பேசாதீங்கோ, எங்களை கொன்றாலும் கொன்றிடுங்கோ, எங்களை கோலங்குத்தி பேசாதீங்கோ. நீங்க பகவான சொன்னால் என்ன, இந்த பார்வதிய சொன்னால் என்ன, அந்த ஈஸ்வரனை சொன்னால் என்ன, அண்ணா ஈஸ்வரனை சொன்னால் என்ன, இந்த ஈஸ்வரிய சொன்னால் என்ன?
ஈஸ்வரனை சொன்னாலே, அந்த ஈஸ்வரனை சொன்னாலே, இந்த ஈஸ்வரிய சொன்னாலே.
அண்ணா,
தாளக்காரன் என்னையா ஒரே புன்னகை மன்னனா இருக்கான்.
ஆண்டி என்று தெரிந்திருந்தும் இந்த அரணவல்லியை கொடுக்கலாமா?
அரணவல்லிய கொடுக்கலாமா?
அரணவல்லியை கொடுத்து விட்டு இப்படி அவமானமாக பேசலாமா?
அவமானமா பேசலாமா?
பண்டாரம் என்றறிந்தும் இந்த பார்வதியை கொடுக்கலாமா?
பார்வதி
பார்வதியை கொடுத்து விட்டு பழிப்பா பேசலாமா அண்ணா?
இப்படி பேசலாமா? இப்படி பேசலாமா?
நீங்க அவரை பேசினால் என்ன, என்ன பேசினால் என்ன?
என்கிட்டே வந்து என் காது பட என் புருஷனை இப்படி பேசுறீங்களே, என் மனசு என்னத்துக்கு ஆகும்?
ஏம்மா, நீ இவ்வளவு கஷ்டப்படுவான்னு எனக்கு தெரியாது.
என்ன தெரியாது தெரியாது.
பார்வதி, என்ன ஆச்சு?
என்ன என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? அவரை எங்க, அவரை எங்க, என் மச்சான எங்க?
அது ஒண்ணும் இல்ல அண்ணா, பகவானுக்கு பகவான் கிட்ட உங்களுக்கு ஒண்ணு குறையணும், இல்லைன்னா இன்னொரு ஆளுக்கு ஒண்ணு குறையணும்னு சொன்னேன்.
என்ன? ஆமா நான் சொன்னேன்.
பகவான் பிரம்மன் சிரச கவி பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா.
பகவான் கைய பிரம்மன் சிரசு கவி பிடிச்சிருக்கு. அதனால பித்த கோட்டி பிடிச்சு எட்டோடு எட்டு நாளா ஆடிக்கிட்டு இருக்காரு.
அவர் தில்லைவன காட்டுல திருநடனம் ஆடிக்கிட்டு இருக்காரு.
அவரை எப்படியாவது குணப்படுத்த வேண்டும் என்று பார்வதியால் சொல்ல, எம்மா பார்வதி, இப்ப என்ன அது பைத்தியத்தை தெளிவுற செய்யணும், அவ்வளவுதானே?
பார்வதியால் சொல்ல, ஏ பார்வதி, எப்படியாவது பகவானை காப்பாத்தணும், அவ்வளவுதானே.
ஏ பார்வதி, இங்க வா, நான் சொல்றதை கேளு.
ஏ பார்வதி, ஒரு நிமிஷம் நான் சொல்றத பொறுமையா கேளு.
நான் ஒரு கோமாளி வேஷம் எடுக்க,
நான் ஒரு கோமாளி வேஷம் எடுக்க, நீ ஒரு கொட்டை தோல்ல போட்டுக்கோ, நீ கொட்டு அடிக்க, நான் அப்படியே டான்ஸ் ஆட.
நீ கொட்டு மேளத்தை தோல்ல போட்டுக்கோ, நீ அடிக்க, நான் நடனம் ஆட, எம்மா ஆடிட்டாலும் ஆமா, ஜாயிண்ட்காரமா ஆட மாட்டாங்க.
சாயந்தரமா ஆடுங்க. இதுதான் கோமாளி ஆட்டம். ஆமா,
பாட்டுல நேரம் பகல்ல பூரா ஆடு மேய்ப்பாங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல,
ஏன் நீ ஆடு மேய்க்கிறது என்ன லேசுன்னு நினைச்சியா?
ஏம்மா 5 ஆடு வாங்கியிருக்காங்களாம். நம்ம சீசன் ஆரம்பிக்கும் போது ராமரண்ண ஒழுங்கா பேசணும், இல்ல ஏதாவது கொஞ்சம் மேல கீழ யாருக்கு மாறா பேசுற மாதிரி இருந்துச்சு.
ஆமா. என்ன என்ன? ஆமா, நான் என் பாட்டுக்கு என் ஆட்டை பத்திக்கிட்டு போயிருவேன்.
என்கிட்ட 5 இல்ல 7 ஆடு வச்சிருக்கேன், உங்களை பிறகு நான் பாட்டுல ரோட்ல போட்டு போயிரும் பாத்துக்கோங்க என்னாச்சு.
ஆமா ஆமா, 7 நாளைக்கு 70 ஆகும், 70 700 ஆகும். என்னய்யா
அது இந்த டைலாக் தான் ஞாபகம் வருது.
என்னது?
இன்னைக்கு நீ நான் ஓட்டு கேப்ப, நாளைக்கு கார்ல போவ, பிளைட்ல போவ, உனக்கு ஓட்டு போட்டுட்டு நீ மேல போவ, நான் கீழே நின்று டாட்டா காட்டிக்கிட்டு இருக்கணுமோ?
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ, அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
அந்த மாதிரி தான் அந்த அம்மா சொன்னது அன்னைக்கு இருந்துச்சு.
ஐயா மாயாண்டிக்கு பேசணும். நீ வேற சிக்கல்ல மாத்தி விட்டுட்டு வம்பாட்டுக்கு போயிடாத.
ஆமா அம்மா, அப்படி இல்லம்மா.
ஆமா ஆமா, கேரளாவுக்கு நீ சுத்தி பார்க்க போன.
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் கேரளாவுக்கு போயிட்டு வந்தேன். சுத்தி பார்க்க போகல, லாரியில கேரளாவுக்கு எங்க அண்ணன் கூட போயிட்டு வந்தேன்.
ஆமா, சரி ரைட்டு.
போயிட்டு வரும்போது நானும் என்னடா வரிசை வரிசையா லாரியில என்னத்தையோ பச்சை கலர்ல துணியை போட்டு மூடி கொண்டு போறாங்களேன்னு பார்த்தா, நான் புனலூர்ல இருந்து புளியரைய தாண்டதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 200 லாரியில மண்ணும் கல்லும் சல்லியும் மட்டும் போயிருக்கும்.
ஆமா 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 ஆமா. ஐயோ ஆண்டவரே, அது பாட்டுக்கு போட்டோம்.
எங்க இருந்து போகுது?
எங்க இருந்து போகுது?
கன்னியாகுமரியை காலி பண்ணி முடிச்சாச்சு.
ஆமா,
இப்ப எல்லாம் தென்காசியில இருந்து தான் போய்கிட்டு இருக்கு மலையாளத்துக்கு.
இவன் கூட வந்தா அடி வாங்காம போக முடியாது போலுக்க.
ஏம்மா உண்மையை சொல்லுதம்மா.
உண்மைய சொன்னாதான் உலகம் ஏத்துக்கிறாது.
ஆமா, மணலும் மண்ணும் மலையாளத்துக்கு நம்ம ஊர்ல இருந்து போகுது, அவன் ஊர்ல மழையே இல்லாத மாதிரி.
ஆமா, அது பாட்டுக்கு போட்டு.
ஆனால் ஆண்டவன் பகவான் பைத்தியத்தை தெளிவுறச் செய்ய வேண்டுமானால்
ஆமா, தெளிவர செய்ய வேண்டுமானால்
நான் ஒரு கோமாளி வேஷம் எடுப்பேன், நீ கொட்டு மேளத்தை போட்டு அடிக்கணும்,
நீ டண்டனக்கிற டண்டனக்கிறன்னு அடிக்கணும்.
நீ அடிக்க நான் ஆட, நான் ஆடுவதை பார்த்து நீ சிரிக்க, நீ சிரிப்பதை பார்த்து நான் சிரிக்க,
நீ அடிக்க நான் ஆட, நீ சிரிக்க நான் சிரிக்க.
நான்